இதுதாங்க தென்காசி பிரதான குற்றாலம். இதுதான் மெயின் குற்றாலம். இது பாருங்க, இங்கேருந்தே இதுதான் மெயின் குற்றாலம். நம்ம இதுக்கு இங்கே தான் நம்ம போகிறோம். இது திருக்குற்றாலநாதர் திருக்கோயில், குற்றாலநாதர் சுவாமி திருக்கோயில். இப்போ நம்ம மெயின் குற்றாலத்துக்கு போகிறோம். இதுதாங்க மெயின் குற்றாலம். இங்கே தான் அதிகமாக தண்ணி வருது. மற்ற எல்லா ஐந்தருவி, பழைய குற்றாலம், அப்புறம் புலி அருவி, தேனருவி, பாலருவி, எல்லா அருவியை விட இங்கே தான் அதிகமான தண்ணீர் வருகிறது. பார்த்தீங்களா எப்படி ஆர்ப்பரிக்குது பாருங்க. அட்டேங்க அப்பா, காட்டாற்று வெள்ளம் எப்படி வருது பாருங்க. அங்கே விழுந்து அது என்னன்னு தெரில. இதில் ஏதோ ஒரு ப ஓட்டை இருக்கு பாருங்க. அது என்னது அது? வெயிலே இல்லை. ம்.
இரு வரேன்.
போட்டோ எடுக்கிறீங்களா?